Friends, nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஆகாஷ் எவ்வளோ சொல்லியும் ராகவ் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. ஒவ்வொரு விஷயமா இப்போ எல்லாமே வந்து ரீகலெக்ட் பண்ணி பார்க்குறாங்க. அபி வந்து குடும்பத்துக்காக என்னென்ன செஞ்சாங்க அது எல்லாமே யோசிச்சு பார்த்து ஆகாஷ் சொன்னது கரெக்டு தான், நம்ம தான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம், அபி மேலே சந்தேகப்பட்டு ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு ராகவ் பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே அபி கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்டா அபியோட முகத்தை கூட என்னால் பார்க்க முடியாது, நான் அபிக்கு எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கேன், தப்பு செஞ்சது எல்லாம் முரளி கிருஷ்ணா, அவனை விட்டுட்டு அபியை எப்படி எல்லாமோ காயப்படுத்தியிருக்கேன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே ராகவ் போயிட்டு அபியை பார்க்க போறாங்க. அபி அங்க உட்காந்து முருகர்கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க, யாரு என்ன பண்ணாலும் கடைசியில என்னுடைய பிரச்சனை தான் எனக்கு பெரிய இஷ்யூவா இருக்கே, அஞ்சலி அக்காவுக்கு மட்டும் நல்லபடியா குழந்தை பிறந்தா இந்த ராகவை விட்டு நான் போகணும்னு நல்லா சொல்லி அபி வேண்டிட்டு இருக்கிறத ராகவ் கேட்டு அபி இப்படி பேசிட்டாலே நான் அபி மேல எந்த அளவுக்கு உயிரா இருந்தா அபி மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கைன்னு சொல்லி நான் வாழ்ந்துட்டு இருந்தேன், அது எல்லாமே ஒட்டு மொத்தமா நானாவே ஸ்பாயில் பண்ணிக்கிட்டேன். அபியை சந்தேகப்பட்டு யாரெல்லாம் கேட்கக்கூடாத வார்த்தையெல்லாம் நான் கேட்டு ரொம்பவே அவளை அசிங்கப்படுத்திட்டேன்னு சொல்லி ராகவ் ஒரு பக்கம் பயங்கர வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.